வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம one B H K low budget property பற்றி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் சிங்காநல்லூர்லேருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஒரு ஒன் பிஹெச்கே பிளான் பண்ணி இந்த வீட்டை சூப்பராக அருமையாக கட்டியிருக்காங்க. போர்வெல் இருக்குங்க, டிடிசிபி பேப்பர் இருக்குங்க, பிளான் அப்ரூவ்ட் இருக்குங்க. ரோடு வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு தாங்க போட்டிருக்காங்க, இருபது அடி ரோடுங்க. யார் லோ பட்ஜெட்டில் வீடு பார்க்குறவங்களுக்கு இது செம ஆப்டான வீடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இபி லைன் இருக்குங்க. இந்த வீட்டை சுற்றி இடம் நல்லா விட்ருக்காங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து மெயின் டோர் வச்சு வீட்டை கட்டியிருக்காங்க. உள்ளே என்ட்ரி ஆனது ஒரு எட்டுக்கு பதினாறுங்கிற ஒரு ஹாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பெட்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்தளவுக்கு நல்லா ஸ்பேசிஸாக நல்லா வந்து பார்த்திங்கன்னா வென்டிலேஷன் ஓகே, விண்டோஸ்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் கிச்சன் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன் நல்லா ஒரு பெரிய விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, டேப்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, ரேக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து ஒரு காமன் பாத்ரூம் மாதிரி பாத்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் தாங்க பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, ஃபுல்லி டைல்ஸ்டு. நமக்கு ஜல மூலையில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தொட்டி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போர்வெலோட மோட்டரு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டை சுற்றி இடம் விட்டு தான் கட்டியிருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட மொத்த விலையை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தாறு லட்சம் தாங்க சொல்கிறாங்க. லோ பட்ஜெட்டில் வா வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது கனவு இல்லமாக இருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீட்டை ஷேர் பண்ணி விடுங்க, ஒருவேளை அவங்களுக்கு இது பயன்படலாம். இதே போன்று லோ பட்ஜெட் வீடியோ தேவைப்படுபவர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.